அன்பார்ந்த இறையடியார சேவை செய்கின்ற ஆன்மீக மக்களுக்கெல்லாம் இந்த புது ஆங்கில வருடம் பிறக்கின்றது. பழைய, அதாவது இப்பொழுது இன்று நடந்து கொண்டிருக்கின்ற வருடமானது குருவருளாலும் இறையருளாலும் எப்படியோ நாம் கரை சேர்ந்து கொண்டிருக்கின்றோம், கரை சேர்ந்து விட்டோம். பிறக்க இருக்கின்ற புது வருடமான 2024 ஆங்கிலம் புத்தாண்டு, அதை நாம் எங்கே கொண்டாடுவது? இது என்ன முக்கியமான கேள்வி அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முக்கியம்தான். ஏதோ ஒரு சினிமா பார்த்துருக்கோம், புது படம், அதை நம்ம முன்னாடி போய் பார்க்கணும். முதல் டிக்கெட் வாங்கணும். அதிகமான டிக்கெட் என்ன விலையோ அதை கொடுத்து வாங்கணும். அது எத்தனை மணியாக இருந்தாலும் சரி, இரவு பகலாக இருந்தாலும் சரி, அதுக்காக முண்டி அடித்து கொண்டு ஆயிரக்கணக்கான நபர்களை தாண்டி நாம் முதல் சீட்டில் வந்து நிற்கணும். நமக்கு தான் முதல் டிக்கெட் கிடைக்கணும். அதுபோல் உதாரணமாக ஸ்ரீ ரங்கநாதரை பார்ப்பதற்கு விஸ்வரூப சேவையை நாம் பக்கத்தில் இருந்து பார்க்கணும். வெங்கடாஜலபதி பெருமாளை ஏழுமலையில், திருப்பதியில், திருமலையில் விடிய காலம்புற நான் ஏகாந்தமாக பார்க்கணும். பார்த்தசாரதி பெருமாளை ஏகாந்தமாக பார்க்கணும், சேவிக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஏகாந்த சேவை கிடைக்க என்ன செய்ய வேண்டும், இதை தெரிந்து கொள்ளணும். முதல்ல பெருமையாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பெருமையை ஏகாந்தமாக பார்த்தோம். ஒரு தடவை தீன தயாளா அப்படின்னு மனசார மனசுக்குள்ளே வேண்டிக்கோ. உங்களுடைய வீட்டு வேலை, உங்களுடைய பூஜைகள், வீட்டு பூஜையெல்லாம் முடியும் போது மணியாயிடுத்தே என்று அதையே சொல்லக்கூடாது. தீனதயாளா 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 அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பெருமாள் ஏகாந்த சேவையாக உங்களுக்கு காட்சி தருவார். இது சத்தியமான சித்தர்கள் சொன்ன ஒரு சத்திய வாக்கு, ரகசிய காப்பு வாக்கு. இப்படி இந்த 2004ஆம் ஆண்டுக்கு நாம் இப்பொழுதே தயாராகி எங்கே செல்லணும்? மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் கொற்கை மார்க்கம்னு ஒன்று இருக்குது. கொற்கைன்னு ஒரு ஊர் அந்த பக்கம் இருக்குது. கொற்கையில் பல, கும்பகோணத்துக்கிட்டையும் ஒன்று இருக்குது. ஆனால் நாம் இங்கே சொல்லுவது மயிலாடுதுறை கொற்கை வழியிலே பாண்டூர். இங்கே பெருமாள் அருமையான அற்புதமான பாண்டவ, அதாவது ஸ்ரீ பாண்டவ சகாய பெருமாள், பஞ்ச பாண்டவர்களுக்கே உதவியவர். நமக்கு பண்டங்கள் பாண்டங்கள் அத்தனை கொடுக்கின்றவரை பற்றி இங்கே பார்ப்போம். ஆனால் விடியற்காலையிலே ஏன் அந்த வருஷத்துக்கு முழுவதும் சொல்லியிருக்கீங்களா சார், என்றைக்கான ஒரு நாளைக்கு பார்த்துக்கலாமே. ஏன் இந்த நம்ம சொன்னமே ஒரு நிகழ்ச்சி, பொது நிகழ்ச்சி, சினிமா, இவைக்கெல்லாம் வந்து பல 10 நாள் ஆகட்டுமே, ஒரு பொங்கல் தீபாவளி கழிக்கட்டுமே, நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கிறோமே அப்படிங்கிற மனசு இருக்கா? ஒரு நிழல் படத்தை பார்ப்பதற்கு பதறி அடித்து கொண்டு கடன் வாங்கி கொண்டோ யாருடைய கைமாத்து வாங்கிட்டு ஓடி போய் அந்த படத்திற்கு முன் சீட்டு போட்டுக்கிறோம். ஏன் அதை விட இறைவன் பெருமாள் முக்கியமானவரா இல்லையா? யோசித்து செய்யலாம்.
யோசித்து இது செய்யலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணி, ஏன்னா இங்கே வந்து பக்தன் எப்படி வருகின்றான், நம்ம எப்படி தேடி வருகின்றான், பதறி அடித்து கொண்டு வருகிறானா, ரைட், அவனுக்கு என்ன செய்யணும், பெருமாள் காத்து கொண்டிருப்பதாக நாம் சொன்னாலும் அங்கே சித்தர்கள் மகான்கள் அவர்களெல்லாம் அந்த புது வருஷத்திலே பெருமாளை தானும் நேரடியாக மனித உருவத்திலே தரிசனம் செய்ய வருகின்றார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு சித்தன், 100 சித்தர், 1000 கோடி சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள் அப்படி வரும்போது அவங்களோட நம்மளும் சேர்ந்தாப்புல போய் தரிசனம் பண்ணால் எவ்வளோ சந்தோஷம், அற்புதமான வரன்கள், நம்முடைய கஷ்டமெல்லாம் போய் மனசு நிம்மதியாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறோன்னு. கோயிலுக்கு போகும்போது விளக்கப்படுவதற்கு என்ன திருநூல், சுவாமிக்கு நல்ல வாசனையான புஷ்பங்கள், துளசி மாலைகள், இப்படி தர்மத்திற்குன்னு சில பல பொருள்கள் இனிமையான கொண்டாட வேண்டிய இந்த புத்தாண்டை ஏன் லட்டு, மைசூர் பாக்கு, ஹல்வா இவையெல்லாம் உங்களுடைய வீட்டிலே சுத்தமாக உங்களுடைய திருக்கரங்களினாலே செய்து கொண்டு கூட நாம் தான தர்மம் பண்ணி புத்தாண்டு ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அங்கே செய்து நீங்கள் மகிழும்போது அந்த வருடம் முழுமையாக உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர். எப்படி இங்கே ஸ்ரீ ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், இப்படி பல அவதார திருவிளையாடல்களும் அது இறை அவதார நிகழ்ச்சிகள், இறை அவதார அனுபூதிகளிலும் அந்த அவதார நிகழ்ச்சியிலே ஒன்றி நேரிலே பார்த்து பரமானந்தம் கொண்டு அனுபவித்து உயர்ந்தவர்கள்தான் இந்த சித்த பெருமாக்கள். சித்தர்களை பற்றி நம்ம சொன்னோம், அவர்கள் தான் சந்தோஷப்படுறாங்க. இப்படியாக நாம் சித்த சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமி 30 வருஷ ஆண்டுகளாக ஸ்ரீ அகஸ்திய வியன் இந்த புனிதமான ஆன்மீக புத்தகத்தையும் எழுதி அதில் பல ரகசியங்கள், தேவ ரகசியங்கள், தெய்வீக ரகசியங்கள், நமது லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை கோடியும் மருத்துவத்தை பற்றி, வாழ்க்கையை பற்றி, எதிர்காலத்தை பற்றி, கடந்த காலத்தை பற்றி, பித்திருக்களை பற்றி, ஒவ்வொன்றை பற்றி சொல்லாததே கிடையாது. கோடான கோடி. அதுதான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற ஞான பத்திர கிரந்த வடிவை சற்றே மாற்றி தமிழாக்கம் பண்ணி தெலுங்கு, ஆங்கிலம் இவைகளெல்லாம் வெளிவர செய்திருக்கின்றோம். இப்படி 30 ஆண்டுகளாக பாடுபட்டு இன்றைக்கும் இருடிகள் புராண வைபவங்களை அதனுடைய இறை லீலைகளையும் அற்புதமான சுவையாக, பஞ்சாமிர்தமாக, அமிர்தமாக அற்புத இந்த நிகழ்ச்சிகள்லாம் ஏராளமாக வழங்கி கொண்டே வருகின்றது தான் நமது ஆன்மீக இதழ். இதை நாம் படிப்பதற்கு நேரம் இல்லை. அட உட்காந்து யார் படிக்கிறது, இதையான கேளுங்கோ, படித்த பலன் உங்களுக்கு வரும். அமிர்தமயமான இந்த இருடிகள் புராண வைபவம், இருடிகள் ராமாயணம், இருடிகள் பாரதம். இந்த இருடிகள் பாரதம் ராமாயணம்லாம் யார் கொண்டு வந்தா? நவநாத சித்தர்கள் அன்றும் இன்றும் 9 மகான்கள். அதை பற்றி நான் சொல்லுகின்றேன்.
அவர்கள் கொடுத்தார்கள். இப்படி முதல்ல பார்ப்போம், கங்கை பிரவாகங்கள் எப்படி. 2024ஆம் ஆண்டிற்கான அற்புதமான ஸ்தலம் இந்த பாண்டூர் திருத்தல மகிமையை பற்றி நம்முடைய சர்க்குரு வெங்கட்ராம சித்த சுவாமிகள் பல வருஷங்களுக்கு முன்னாடி பெரும் விளக்கம் ஒன்று கொடுத்தார். அப்போ என்ன கொடுத்தார்? இதெல்லாம் 2024க்கு நீங்கள் எழுதணும், இப்போ கிடையாது. ஆனால் கேட்டவர்கள் பல ஆயிரம் பேர். இந்த திருத்தலத்தின் தீர்த்த மகிமை எப்படி, அதை முதல்ல பார்ப்போம். மிக மிக அற்புதமாக அதை பற்றி சொன்னார். சிவகங்கை, விஷ்ணு கங்கை, பிரம்ம கங்கை, அப்படி மூன்று வகையான கங்கை பிரவாகங்கள் இங்கே இருக்கின்றது. ஸ்ரீ சிவபெருமான் திருமுடியிலிருந்து பிரவாகமாக பொங்கி வருகின்ற சிவகங்கை இங்கே. வாமன அவதாரத்திலே ஸ்ரீ மகாவிஷ்ணு பூமியில் ஓரடியும் அண்டத்தில் ஓரடியும் பதித்த பொழுது அண்டத்திலிருந்து 63 கோடி தீர்த்தங்களும் அப்படியே பிரவாகமாக ஓடி வந்துச்சு. அந்த தீர்த்தங்கள்லாம் சுவாமியின் திருவடிகள் வழியாக பூமியில் பதித்த அந்த பாதத்தில் வந்து அப்படியே பொங்கி பெருகின. இப்படி விஷ்ணு கங்கை இதுதான் நிற்கும் விஷ்ணு கங்கை. இந்த தீர்த்தம் அப்படியே நிறைந்த ஸ்தலமாக திருக்கண்ணமங்கை திருத்தலத்திலே இருக்கின்றது. இன்னைக்கும் திருக்கண்ணமங்கையிலே இந்த தீர்த்தம் தரிசனம் கிடைத்து கொண்டிருக்கின்றது. கலியுகத்தில் இதை தரிசனம் செய்வதே நமக்கு நாம் பெற்ற பெரும் பாக்கியமாக கொள்ள வேண்டும். இதே போன்று பிரம்ம கங்கை என்ற ஒன்று இருக்கு. இதன் விளக்கத்தை நமது வாத்தியார் அருள் இருந்தால் தக்க சமயத்திலே உங்களுக்கு தரப்படும். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் அவதார நிறைவு எப்படி? இவை எல்லாவற்றிற்கும் இணையான, அனைத்திற்கும் இணையான ஸ்ரீ ஹனுமான் கங்கை என்ற ஒரு அற்புதமான தீர்த்தம். ஹனுமான்னா உங்களுக்கு தெரியும், ஆஞ்சநேயருக்கு ஹனுமான்னு சொல்லுவாங்க. இந்த பற்றி பார்ப்போம். இந்த அற்புதமான தீர்த்தம் அமைந்துள்ள திருத்தலம்தான் இந்த பாண்டூர். இந்த தீர்த்தம் பாஷ்பவாரி சக்தி நிறைந்த தீர்த்தம் அப்படின்னு யார் சொல்கிறா? சித்தர்கள் சந்தோஷமாக சொல்கிறது. பாஷ்பவாரி சக்தி தீர்த்தம்னு சொல்லுவாள். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி என்ன செஞ்சார்? தனது அவதார முடிவு நேரத்திலே சரயு நதியை நோக்கி அப்படியே முள்ளம் போயிட்டே இருக்கார். அந்த சமயத்திலே ஸ்ரீராமரை தொடர்ந்து ஏராளமான மக்களும் பறவைகளும் விலங்குகளும் அவரை பின்பற்றி பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே போச்சு. பிரம்மா உள்ளிட்ட தேவர்களும் மகரிஷிகளும் மகான்களும் அங்கேயே அப்படியே கூடிட்டாங்க. ஆகாயம் முழுவதும் ஸ்ரீராம அமிர்த ஜோதி அப்படியே பளிச்சுன்னு போயின்னு இருக்கு. அந்த பிரகாசத்தோட காட்சி கொடுத்தது. தேவர்கள் அப்படியே புஷ்ப மாறி பூ மாறி அப்படியே பூவை வானலோகத்திலேருந்து கொட்டினாங்க. இது யாருக்கான தெரியுமா? இதுதான் இரடிகள் ராமாயணம். ஏராளமான கந்தர்வர்களும் தேவகணங்களும் வாத்தியங்களை சும்மா மோளம் தாளம்னு தேவ இசைகள் அப்படியே முழங்க பெற்றது. எப்படி? ஸ்ரீராமர் தாசனான ஸ்ரீ ஹனுமன், ராமனுடைய பக்தன், அடிமை, தாசன், அந்த ஹனுமான் ஒரு ஆசீர்வாதம் பெற்றார். எப்படி? அந்த சமயத்திலே ஸ்ரீராமச்சந்திர மகாபிரபு தன்னை பின்தொடர்ந்து வந்த பறவைகள், பட்சிகளுக்கும் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் மோட்சம் கிடைக்கும்படியாக ஆசி கூறி வாழ்த்தி அருள் புரிஞ்சார். நீங்கள்லாம் சேமமாக இருக்கோ, மோட்சத்தில் இருக்கோ, சந்தோஷமாக இருக்கோ. முடிவாக இறுதியாக தன் பின்னே தொடர்ந்து வந்த ஆஞ்சநேயர் அப்படி திரும்பி பார்க்கிறார். தன்னை பார்த்த மாத்திரத்திலே ஆஞ்சநேயர் கண்ணிலே ஒரு கண்ணீர் ஆனந்த ஆறாக பெருகி ஓடியது. அது சரயு நதின்னு இருக்குது அயோத்தியில், இன்றைக்கி பார்க்கலாம். அந்த ஆஞ்சநேயர் விட்ட கண்ணீர் பெருகி அந்த சரயு நதியில் போய் ஒன்றாக கலந்தது. இந்த வைபவத்தை தயவு செய்து கூர்ந்து கவனிங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயர் ராமரிடம், பிரபு, தங்களின் தாசனாக வாழ்ந்த எனக்கு என்ன செய்தி கூறப்போகிறீர்கள் அப்படின்னு பணிவாக வணங்கி வேண்டி அப்படியே கையை கூப்பி நிற்கிறார். ராமரும் எமது துவாபர யுக கிருஷ்ண அவதாரத்திலே உமக்கு யாம் தரிசனம் மீண்டும் தருவோம். கலியுகத்தில் நாம சங்கீர்த்தன பூஜை தரிசனமும் நீ பெறுவாயாக ஆஞ்சநேயா, கவலைப்படாத அப்படின்னார். ஆகவே தான் ஸ்ரீ ராமநாமம் எங்கெல்லாம் யாரெல்லாம் மக்கள் ஓதுகின்றார்களோ, ஜெபிக்கின்றார்களோ, கதறுகின்றார்களோ, அதே கணத்திலே அங்கே ஆஞ்சநேயர் நேரடியாக இன்னைக்கும் பிரசன்னமாகிறார். அவரை பார்ப்பது ரொம்ப கடினம். ஒரு குரங்கு ரூபத்தில் வந்து இதே ஊர்லெல்லாம் பார்த்தவங்களாம் இருக்காங்க. ஸ்ரீராமநாம கீர்த்தனையிலே அப்படியே மயங்கி லயித்து மனம் உருகி கண்ணீர் பெருக தன் மனக்கண்ணிலே மானசீகமாக ஸ்ரீராமரை தரிசித்து மகிழ்வார் இந்த ஆஞ்சநேயர். ஸ்ரீராமகிருஷ்ண இந்த இறைவனுடைய தரிசனத்தினால் உருவான ஸ்ரீ ஆஞ்சநேயரின் ஆனந்த கண்ணீரே நாம் சொன்ன ஹனுமான் கங்கை இந்த பாண்டூரில் இருக்கின்றது. போய் பாருங்கோ, உங்களுடைய எல்லா காரியமும் ஜெயிப்பதற்கு இந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து தலையில் தெளிச்சுட்டு முடிந்தால் வாய்ப்பு கிடைத்தால் ஸ்நானம் பண்ணி கால்படாமல் கூட அதில் தர்ப்பணம் செய்து வீட்டில் வைத்து கொஞ்சம் நல்ல கங்கா யமுனா காவேரி தீர்த்தத்தை சேர்த்து வீடெல்லாம் வியாபாரமெல்லாம் தெளிங்கோ, பிடிச்ச பீடை அத்தனையும் போயிடும். இப்படி ரெண்டு யுகங்களின் வடிவங்கள் கொண்ட அற்புதமான ஹனுமான் கங்கை இந்த பாண்டூரில் இருக்குது. ஸ்ரீராமநாம சக்தி ஸ்தலங்கள் நமது பூ உலகிலே பல இருக்குது. இந்த பூலோகத்திலே, இந்த தரையிலே, இந்த பூமியிலே எத்தனையோ இருக்குது. இதில் மிக பிரதானமான ஒன்றுதான் இந்த பாண்டூர் திருத்தலம். இந்த பாண்டூர் திருத்தலத்திலே துவாபர யுகம், கலியுகம் இரண்டுக்குமான இரு கிருஷ்ண வடிவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வள்ளமாக தோன்றி அருள்வதை தரிசிக்கின்ற பாக்கியத்தை பாண்டூர் ஸ்ரீ பாண்டவ சகாய பெருமாள் ஆலயத்தில் இன்றைக்கும் நாம் கண்டு பரம ஆனந்தம் அடையலாம். ஸ்ரீ நாரத மகர்ஷிக்கு ஸ்ரீ பிரம்மமூர்த்தியால் கலி சந்தரண உபனிஷத் மந்திரங்கள் என்ன அது? அது சொல்லி கொடுத்தாங்க, உபதேசம் பண்ணார்கள், கற்றுக் கொடுத்தார்கள்னு சொல்லலாம். என்ன கலி சந்திரணமான மந்திரம் என்ன? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இவ்வளோதான் ஐயா. இது கலிதோஷம், நம்முடைய பிடிச்ச சனி தோஷங்கிறோம் இல்லையோ, அது இன்னையிலேருந்து சொல்லலாம். நாளைக்கு சனிக்கிழமையில் சொல்லும் பொழுது நம்மளை பிடிச்ச சனீஸ்வரனுடைய பீடைகள் இருந்தால் தன்னால் விலகி போயிடும். இதை பற்றி பார்ப்போம். அப்படி 16 நாராயண திருமந்திரம் இந்த ராமகிருஷ்ண பிரசாத மந்திரத்துக்குள்ளே இருக்குது. இந்த துவாபர யுகம் முடியும். அந்த முடிவிலே ஸ்ரீ பிரம்மமூர்த்தியால் நாரத மகர்ஷிக்கு, அதாவது கலியுகத்தின் ஆரம்பத்திலே தொடக்கத்திலே கலி சந்திரனம் என்னும் மந்திர கோப்பாக மீண்டும் அருளப்பெற்ற திவ்யமான திருமஞ்சன பெருமாளுக்கு அபிஷேகம் தான் திருமஞ்சன ஸ்தலமாக இந்த பாண்டூர் அற்புதமாக பிரகாசம் பெற்று ஜொலிக்கின்றது. இந்த நம்முடைய பூ உலகிலே இந்த மாயவரத்துக்கிட்ட கிடைக்கிறதுக்கு நாம் என்ன பாக்கியம் செஞ்சோம்? ஸ்ரீ கிருஷ்ண விஜயத்திலே, அதாவது கிருஷ்ண அவதாரத்திலே பூபாரம், இந்த பூமியினுடைய பாரம் தணிப்பதில் அதர்மத்தை வெல்வதிலும் தம்முடன் இருந்து துணையாற்றிய பர்பரிகன் ஒருத்தர் இருந்தார், கடோத்கஜன். அவர்கள் சேர்ந்து அனைவருக்கும் சர்வலோக காப்பு இரட்சகனாய் ஏற்பட்டு உருவகித்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா காட்சி தந்த தலம் இந்த பாண்டூர் திருத்தலம். இந்த கலியுகத்திலே பாண்டூர் திருத்தலத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயமூர்த்தி ஸ்ரீராமகிருஷ்ண தரிசனத்தை ஒன்றாக பெற்று ராமர் கிருஷ்ணர் இவங்களுடைய தரிசனத்தை ஒரே டயத்தில் பார்த்து பரமானந்தம் பெற்று ஆனந்த கண்ணீர் பெருக்கி வந்த தீர்த்தம்தான் இந்த பாண்டூர் திருத்தலத்தின் தீர்த்தம். ஆகையினால இந்த பாண்டூர் தீர்த்தத்தை பற்றி இவ்வளவு பெருமையாக உயர்வாக இருக்கும்பொழுது பெருமாளை தரிசிக்கும் போது என்ன, நமக்கு என்ன தேவையோ நம்ம மனசுலேயே நினச்சிட்டு போவோம். நீங்கள் கோடான கோடி எண்ணங்கள் பிரார்த்தனை கொண்டு போனால் கூட ஒரு செகண்டுக்குள்ளே உங்களுக்கு அது நிறைவேறும். இதுவே ஹனுமான் கங்கை அப்படின்னு சித்தர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். எப்பொழுது வெளிவந்து விட்டதா? இது பொய்யுரைத்த தர்மர், அர்த்தம் நிறைந்த ரகசியங்கள். இந்த தர்மர்னு நம்முடைய மகாபாரதத்திலே தர்மருடைய முக்கியத்துவத்தை நமக்கு தெரியும். பொய்யே சொல்ல மாட்டார், அதுக்கு தான் தர்மர் பேர். அஸ்வத்தாமன் என்று ஒரு யானை மகாபாரத போர்க்களத்தில் இறந்து போச்சு. இது யாரு? அந்த ஒரு யானைக்கு பேர் அஸ்வத்தாமன். ஆனால் மகாபாரதத்திலே துரோணன் ஒருத்தன் துரோண மகரிஷி, துரோணாச்சாரியார், அவருடைய மகனுக்கும் அந்த யானையுடைய பேரை வச்சுட்டாங்க. இப்போ நம்ம எது எது பேரையோ நம்ம பிள்ளைங்களுக்கு வைக்கிறோமே, அதே மாதிரி அந்த துரோண மகரிஷி தன்னுடைய பேருக்கு அஸ்வத்தாமா அப்படின்னு தான் சொல்கிறார். அவர் அந்த அஸ்வத்தாமனே போரில் இறந்துட்டான் அப்படிங்கிற ஒரு வகையில் செய்தியை பரப்பி விட்டாங்க. இன்றைக்கும் யுத்தம் போர்லாம் வரும்பொழுது இப்படி பிரச்சாரங்களை முறுக்கிவிட்டு திசை திருப்புவார்கள். அந்த காலத்திலே ஒரு இந்திய கப்பலுக்கான ஒன்று சிதைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு பொய் பிரச்சாரத்தை ஜப்பானிய அரசு பரப்பிவிட்டது. ஆனால் துடிதுடித்து போனார்கள் ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரர்கள். அடாடா என்னாச்சுன்னு. ஆனால் கப்பல் மாலுமிகள் என்ன சொன்னார்? அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, நாங்கள் ஜாக்கிரதையாக ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னு தெரிகிற வரைக்கும் இந்த ஜப்பான்காரர்களுக்கு அது தெரியவில்லை. ஆனால் இவர்கள் நுணலும் தன் வாயால் கெடும்னு என்னாச்சு, நாங்கள்லாம் ஒரே இடத்துல இந்த பார்டரில் அப்படியே ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அரசாங்கத்துக்கு தெரிவிக்கும் போது ஜப்பான்காரன் புரிஞ்சு கொண்டார். வந்தார், தற்கொலை படையை வீசி அந்த கப்பலையே உடச்சிஞ்சாங்க. இப்படி துரோணர் என்ன செய்யார்? திசை திருப்பினார் அவனுடைய வாழ்க்கையில். என்ன, அந்த துரோணருடைய பையன் இறந்ததாக, அதாவது அஸ்வத்தாமா தான் இறந்துட்டார்னு சொல்கிறார். அது பேச்சு வாக்கில் உலகெல்லாம் பொய் பிரச்சாரம் நடக்கிற மாதிரி அப்படி செய்தி பரவி துரோணர் இந்த கேட்டு அடாடா நம்ம பையனா இறந்துட்டானா, ஆடாடாடா அப்படின்னு நம்பிட்டார். இந்த சொல்லை கேட்டு இந்த மகாபாரத சம்பவத்தை இங்கே பாருங்கள். தர்மர் பண்ண கூத்தில் இதனுடைய ஒரு அர்த்தம் பொதிந்த ஒரு ரகசியம் இருக்கின்றது, அர்த்தம் இல்லாத ஒரு அவசியம் இருக்கின்றது. எப்பொழுதும் இந்த தர்மருடைய தேர் எப்படி செய்யணும்னா, தரையை தொடாமல் கொஞ்சம் மேல் நோக்கி அப்படியே தொட்டது போல அப்படியே உயர செல்லும். அப்படிப்பட்ட சத்திய சக்தி வாய்ந்ததாகவும் அவருடைய ரதம். தர்மரின் தேர் அப்படி இந்த தவறான சொல்லால் என்னாச்சு, தரையை தொட்டு கீழே இறங்கி வெள்ளமாக தரையை தொட்டு அப்படியே போயிட்டுது. அதான் சென்று கொண்டிருந்தது. தரையை தொட ஆரம்பிச்சுட்டுனா சத்தியம் போயிடுது. சத்தியத்தினால மேலே நின்றிருந்தது தரையை தொடாமல். அந்த பாண்டூரில் அங்கே தான் தர்மர் இந்த மாயை பொய் உரையை அதுவதற்கு பார்ப்பதற்கு பரிகாரத்தை ஒரு விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்திலே விரிவுரையிலே ஸ்ரீ கிருஷ்ணரிடமே கேட்டு அறிந்தார். கிருஷ்ணர் என்ன செஞ்சார்? தர்மமூர்த்தியான யம தர்மமூர்த்தியை இந்த ஸ்தலத்துக்கு வர வச்சு இதன் பின்னணியை தெளிவுபட நிதானமாக சொல்லி உரைக்க வச்சார். இப்படி சூக்ஷ்மமான அர்த்தம் நிறைந்த ரகசியங்கள் ஏராளமாக இங்கே பதிந்து பொதிந்திருக்கு. இது பற்றி சித்தர்களின் மகாபாரதமாம் இருடிகள் தான் பாரதத்திலே அற்புதமான விளக்கங்கள் இன்னும் இருக்குது. பாஷ்பவாரி பரிபூ புரணமான அவனை வணங்கி குருவை நாம் தெரியும் பொழுது நமக்கும் எல்லாமே வந்து சேரும். நீங்கள் குரு கிடைக்கவில்லை என்றால் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். இப்படி எழுதுகின்ற ஒரு நல்விளக்கங்களை கொடுக்கின்ற அகஸ்திய விஜயத்தையே, அகஸ்தியரையே ஆதிமூல குருவாக நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மயிலாடுதுறை கொற்கை மார்க்கத்திலே இந்த பாண்டூர் திருத்தலம் இருக்குன்னு முன்னாடி சொன்னோம். ஸ்ரீ பாஷ்பவாரி பரிபூரணனாக அப்படின்னு ஒரு திருநாமம் ஆஞ்சநேயருக்கு இருக்குது. பாஷ்பவாரி பரிபூரணன். இந்த பாஷ்பவாரி என்றால் தன்னுடைய தலைவனை முழுமையாக அறிந்தவர் அப்படின்னு பேர். இந்த பாண்டூர் திருத்தலம் பாஷ்பவாரி சக்தி தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீ ஹனுமான் கங்கை அந்த கரையிலே அமர்ந்து ஓம் பாஷ்பவரான ஓம் பாஷ்ப வாரண ராமாய வித்மகே பாஷ்ப வாரண கிருஷ்ணாய தீமகி தன்னோ பாஷ்பவாரி பரிபூரண லோச்சன பிரச்சோதயாத். சொல்லுங்கோ, ஓம் பாஷ்ப வாரண ராமாய வித்மகே பாஷ்ப வாரண கிருஷ்ணாய தீமகி தன்னோ பாஷ்பவாரி பரிபூரண லோச்சன பிரச்சோதயாத். இந்த அருமையான எளிமையான காயத்ரி மந்திரத்தை யார் ஒருத்தர் குறைந்தது 12, நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் ஏற்பட்டு உங்கள் இல்லங்களிலே சந்தோஷத்தை தவிர வேறு எதையுமே எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பரிகார ஸ்தலமாகவும் மன சந்தோஷத்தை கொடுக்கின்ற வெற்றியை தரும் ஸ்தலமாகவும் ஆஞ்சநேயரைப் போல தைரியத்தையும் வீரத்தையும் கொடுக்கின்ற ஸ்தலமாகவும் இங்கே இருக்கின்றது. இந்த மந்திரத்தை 108 முறைக்கு குறையாமல் நீங்கள் ஜெபித்தீர்களால் வெற்றிக்கு மேல் வெற்றி, அசாத்திய வெற்றி. 108 முறை ஒரு 10-12 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்படி நமக்கு ஜெபித்து வந்துட்டே இருந்தபோது இந்த பாஷ்பவாரி பரிபூரணனாகிய ஸ்ரீ ஆஞ்சநேயமூர்த்தி அவர் போல தம் தலைவனை, அதாவது அவரவருடைய குருவை கண்டிப்பாக அறிய முடியாவிட்டாலும் நாமும் குருவை ஓரளவான அறிந்து அவர் கொடுத்த பணிகளை மிக செம்மையாக செய்து நற்கதி உடனே கிடைப்பதற்கு நல்ல வழி கிடைக்கும். நற்கதினா உன்னை செத்து விடுவாங்கன்னு நினைக்கக்கூடாது, நல்ல வழி காட்டுவார். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான பிரீத்தியான ரோகிணி நட்சத்திர நாள், மேலும் அஷ்டமி திதி நாட்கள், 4 விஷ்ணுபதி புண்ணிய நாட்கள் போன்ற விசேஷ நாட்களில் மட்டுமின்றி 2024ஆம் ஆண்டு ஆரம்பம் அன்றிலிருந்து முழுமைக்கும் நீங்கள் அடிக்கடி மாதத்துக்கு ஒரு தடவை 2 தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை நீங்கள் போய் நீங்கள் தரிசனம் பண்ணும்போது உங்களுடைய காரியங்கள்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோ. பகவானே, இந்த காரியம் நடந்தால் நான் இங்கே வந்து இதை செய்கின்றேன் என்று ஒரு தீர்க்கமான ஒரு பிரார்த்தனையை செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றியை தவிர அங்கே எந்த விதமான தோல்வியும் கிடையாது. அதுபோல் வீரர்களாக தீரர்களாக பணிபுரிகின்ற காவல் காக்கின்ற காவலர்கள், இராணுவ வீரர்கள், ஊர் தலைவர்கள், பஞ்சாயத்து நாட்டாண்மை மற்றும் அந்த தலைவர்கள், அரசியல் பெரும் மாற்றமும் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால உலகத்திற்கு இது ஒரு ஊருக்கு ஒரு தேசத்துக்கு மட்டும் இல்லை. நான் உயர்ந்த நிலையில் செல்லும் பொழுது கொஞ்சம் குனிஞ்சு பார்த்தாதான் உயர்ந்த இடத்தில் இருக்கும் பொழுது உலகம் நம்மை மதிக்கும். அப்படிங்கும்போது கீழே திரும்பி பார்க்கணும். ஏன்னால் அந்த நேரமானது தவறும்பொழுது கீழே விழுந்து விடுவோம். அதனால் இப்பொழுதே இந்த பாண்டூரில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தலைவன் தலைவி குழு தலைவி இப்படி எல்லோரும் சேர்ந்து ஒரு நீங்கள் சத்தங்கமாக போகும்போது அங்கே ஒரு வழிகாட்டுதல், அவரும் ஒரு தலைவர் ஒரு தலைவி. இங்கே திருவிளக்கு பூஜை, மங்களமான பாட்டுகள், விஷ்ணு சகஸ்ரநாம பூஜைகள், நாராயண சுக்தம், புருஷ சுக்தம், ஸ்ரீ சுக்தம், இந்த மாதிரி சுக்தாதிகளை சொல்லி பாண்டவ பெருமாளுக்கான ஹோமங்களையும் யாகங்களையும் யக்கியங்களையும் மாற்றி அன்னதானம், கோபூஜை, அஸ்வ பூஜை, கஜ பூஜை இவைகளெல்லாம் சிறப்பாக செய்து இந்த கோயில் முழுக்க மாவு கோலம், நீர் மாவு கோலம், பச்சரிசி கோலம், மொக்கு மாவு வேண்டாம் செய்து அன்று விழா கோலமாக மாவு இலை தோரணம் வாழை மரம் கட்டி மத்தளம் கொட்ட மதிசங்கு வரைத்து இங்கே சங்கநாதம் கேட்க எல்லா விதமான வாத்தியங்கள், இன்னிசைகள், மங்கள இசைகள், மேள தாளங்கள், நாட்டியங்கள் அத்தனையும் செய்து பஜன்கள் செய்து வரும்பொழுது, அதுவும் மார்கழி மாதத்திலே விடிய காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே செய்யும் பொழுது நீங்கள் நிறைவான ஒரு கல்வி, மகாலட்சுமி சுச்சரித சரஸ்வதியினுடைய அனுக்கிரகத்திலே வர இருக்கின்ற சவால் நிறைந்த காலத்திற்கு உங்களை முன்னோக்கி அனுப்புவார். அந்த சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் தயாராகி விடுவீர்கள். மேலும் பெரும் ஆலைகள், உற்பத்தி ஆலைகள், அதுவும் அடுப்பு எந்திரம், அதாவது உருக்கு தொழில், காய்ச்சி ஊற்றுவது, சபதிகள், வேத விற்பனர்கள், இப்படி சிலை செய்கின்றவர்கள், அந்த சபதிகள், இப்படி உருக்கு ஆலைகள் வைத்து ஃபவுண்ட்ரி, மோட்டார் தயாரிப்பு, எஃகு, பெரிய பெரிய பிஸ்கெட் நிறுவனங்கள், பெரிய பெரிய ஹோட்டல் நடத்துகின்றவர்கள், சிறிய ஹோட்டல் நடத்துகின்றவர்களாக இருந்தாலும் சரி, இது செய்யும் பொழுது அவர்கள் சொல்வானே 5 ஸ்டார் 7 ஸ்டார் அப்படிப்பட்ட ஹோட்டல்களை நிறுவி உலகம் புகழும், உலகத்துக்கே நீங்கள் உணவளிக்க ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். அந்தந்த தொழிலே அபரிமிதமான முன்னேற்றம் ஏற்று ஊரிலே நல் விளைச்சல், நல் விவசாயம், மாதம் 3 மாறி மழை பெய்து நீங்கள் தனிமையாக இருந்தாலும் இறைவன் உங்களோடு இருந்து உங்களுக்கு சகலவிதமான செல்வத்தையும் அள்ளி கொடுக்க காத்துட்டிருக்கின்றார். பாண்டவ பெருமாள். ஆகினால பாண்டூருக்கு புறப்படுங்கள். அந்த செல்லுகின்ற வழி எல்லாவற்றையும் இப்பொழுதே கேட்டு நூத்தன என்கின்ற இந்த புது வருஷத்திற்கான பெருமாளுக்கு அருமையான பட்டாடைகள், வஸ்திரங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு கொடுக்கும்போது உங்கள் வீட்டு கல்யாணம், உங்கள் வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சி, கிரகப்பிரவேசம் அத்தனைக்கும் நீங்கள் எப்படி போய் மனிதர்களை, சொந்தக்காரர்களை, உறவினர்களெல்லாம் கூப்பிட்றீங்களோ பெருமாளை கொண்டாடி நீங்கள் விளக்கேற்றி, நல்ல பித்தளை விளக்கு, நல்ல அகல் விளக்கு இவைகளெல்லாம் ஏற்றி ஓஹோ என்று குதூகலமாக நீங்கள் கொண்டாடி புத்தாண்டை வரவேற்று நீங்கள் இல்லம் திரும்புவதற்கு முன்னாடி நல்ல செய்தி வந்துடும். வேறு 4 பேருக்கு நீங்கள் சொல்லும் பொழுது அதீதமான பலன் அநேகமாக நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்னு சொல்லும் மாதிரி பல கோடி சித்தர்கள் மகான்களை தரிசிக்கின்ற இடமே பாண்டூர். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனையோ அடியார்கள் கேட்டார்கள், புது வருஷத்துக்கு எங்கே போகணும், என்ன செய்யணும்னு. அதுதான் இந்த புது வருடம் 2024 புத்தாண்டு. பல சவால்கள் இருக்குது. அதை பற்றி இப்போ சொல்லி நம்ம ஏன் நல்லது சொல்லும்போது ஏன் கெட்டது சொல்லணும்? அந்த சவால்களை வராமலே தடுப்பதற்கு, வந்தால் அதுக்கு வழி இருக்குது. ஏன் நீங்கள் அந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு காலத்தை போய் பார்க்கணும்? இப்படி குதூகலமாக செய்வதற்கு பாண்டூருக்கு புறப்படுங்கள், கொண்டாடுங்கள். வெற்றிக்கு மேல் வெற்றி, ஜெயமோ ஜெயம். 12 ராசிக்காரர்களுக்கும் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி என்கின்ற சனி மகாதசையிலே படாத பாடுபடுகின்றவருக்கும், ராகு தசையிலே ராகு அந்தரம், ராகு புக்தி, அஷ்டமத்தில் ராகு, மாங்கல்ய தோஷம் உள்ளவர்களெல்லாம் உடனடியாக பாண்டூர் புறப்படுங்கள். உங்களுக்கு உங்களுடைய வீட்டினுடைய பெண்களின் திருமணம், பையன்களின் திருமணம் மிக அற்புதமாக நடைபெறும். இதுபோல் எதிர்காலத்திலே பேச்சு ஆற்றல் வல்லமை பெற சில பேருக்கு எவ்வளோதோ அறிவு இருக்கும், பேச முடியாது. ஞானம் இருக்கும், செயல் இருக்கும், ஏதோ பேச்சு தடுமாறி போயிடும், மறந்துடுவாங்க, சொல் குளறிவிடும். அப்படிப்பட்ட குழப்பம் வந்தாலும் வர இருக்கின்றபடியினால அவர்களும் முன்னெச்சரிக்கையாக, அட எல்லாம் தெரிஞ்சுதான் என்னமோ தெரியல, என்னமோ உளறிட்டேன், வாங்கன்னு சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டேன். இப்படி வாக்கு மாறாமல் இருப்பதாக சொன்ன சொல்லை நிறைவேற்றணும், சொன்ன சொல்லை காப்பாற்றணும்னு நினைக்கிற அத்தனை பேரும் நாணயமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை பேர்களும், தொழில்துறையில் உள்ளவர்களும், பெரிய கான்ட்ராக்டு இந்த மாதிரி ஊருக்கு சாலைகள் போடுவது, மேம்பாலம் அமைப்பவர்கள், ரயில் இன்ஜின் இயக்குபவர்கள், கப்பல் விமானம் இயக்குகின்றவர்கள், ஓட்டுகின்றவர்கள், மாலுமிகள், பைலட்டுகள்லாம் கண்டிப்பாக தேசம் விட்டு தேசம், நாடு விட்டு நாடம் செல்ல இருக்கின்றவர்கள், சென்றவர்கள்லாம் கண்டிப்பாக பாண்டூர் வழிபட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் அது உங்களுக்கு நல்லதாக இருக்க வேண்டும் என்பதற்காக மகான்கள் கொடுத்த பாண்டூரை உங்களுக்கு எடுத்துரைக்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடையதே. அருளாளா அருணாச்சலா.